சரி, நான் கட் பண்ணுறேன் இன்னைக்கு. யூஸ்வலாக கேப்டன் சலூன் குமார் அவர் தான் கட் பண்ணுவார் கேப்டனுக்கு. இப்போ வந்து கொரோனா டைம் அப்படின்றதுனால கண்ணு கண்ணு முடிக்கங்க, கண்ணில் முடி பற்றக்கூடாது. அதனால இன்னைக்கு நான் நான் வந்து கேப்டனுக்கு ஹேர் கட்டிங், டை, ட்ரிம்மிங் எல்லாமே நான் பண்ணுறேன். யூஸ்வலாக பண்ணுறது தான் நான். இப்போ நாங்கள் அமெரிக்காவில் இருந்தப்பெல்லாம் கூட நான் தான் பண்ணேன். ஆனால் சென்னையில் இருக்கிறப்போ கேப்டன் சலூன் குமார் தான் பண்ணுவார்.
ம்.
இப்போ கொரோனா டைம் அப்படின்றதுனால
நீ போட்டு அந்த கீழே இங்க
இப்போ யாருமே எங்கள் வீட்டுக்கு நம்ம வந்து சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ நீ பண்ணுறியா பிரபா டேடிக்கு? நாங்கள் வந்து அமெரிக்காவில் இருந்தப்போ டேடிக்கு நான் தான் பண்ணுவேன். இங்கே வந்து இப்போ வந்து மீசை ட்ரிம் பண்ண போகிறேன். வந்து கண்ணு முடிக்கிங்க, முடி வந்து காற்றுல பறந்து உங்க மேலே விழுந்துடக்கூடாது. என்ன அவ்வளோ திக் இல்லை, திக்காயிடுச்சு ஹேரு, அவ்வளோ தூரம் திக்காயிடுச்சு பாருங்க.
அதுதான் சின்ன ஷேப்.
ம். நெக்ஸ்ட் வந்து கேப்டனுக்கு ஷேவிங்
ம்.
ஷேவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
Perfect.
பாப்பா.
Next next tie பண்ண போகிறோம். டை போட்டு முடிச்சாச்சு. இப்போ கேப்டனுக்கு ரெண்டு மணிக்கு குளிச்சிடலாம்.
அது எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ பிரமாதமாக கட் பண்ணி ஸ்டைலிங் பண்ணி சும்மா மழு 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 மழுன்னு ஆயிடுச்சு இப்போ நெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு. சரியா? சூப்பராக இருக்கும் இந்த நெயில்ஸு. அடுத்தது காலுக்கு நெயில் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டைலிங் கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு க்ரீம் கை காலுக்கெல்லாம் வந்து க்ரீம் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் போய் குளிச்சிடணும். சரியா? தினமும் நான் பண்ணுறேன், அது வேற.
கழுத்தில் அடிபட்டு காலெல்லாம்.
ம் அதுக்கு எத்தனை காயங்கள் பாருங்க. எல்லாமே ஃபைட்டில் அடி வாங்கின காயங்கள், வீரத்தழும்புகள். என் ஹஸ்பண்டுடைய வீரத்தழும்பு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லும். ஒரு ஒரு சினிமாவில் ஒரு ஒரு ஃபைட்டில் நடந்த இந்த காயங்கள்லாம் பாருங்க.